திருச்சிற்றம்பலம். திருவாசகம். ஆனந்தத்து அழுந்தல். இருப்பு நெஞ்ச வஞ்சனேனை ஆண்டு கொண்ட நின்னதாள் கருப்பு மட்டு வாய்மடுத்து எனை கலந்து போகவும் நெருப்பும் உண்டு யானுமுண்டு இருந்தது உண்டது ஆயினும் விருப்புமுண்டு நின்கண் என்கண் என்பது என்ன விச்சையே. இதன் பொருள், இரும்பு போலும் வன்மனத்தையுடைய நான் என்னை ஆண்டருளிய உன் திருவடியை பிரிந்தும் தீப்பாய்ந்து மடிந்திலேன். இத்தன்மையேனாகிய என்னிடத்தில் உனக்கு செய்ய வேண்டிய அன்பிருக்கின்றது என்பது என்ன மாய வித்தை. திருச்சிற்றம்பலம்.